Hello all, welcome back to MIKA Fashion. This is Sheela Premkumar. இன்னைக்கு நாம வீடியோவில் எல்லாருக்கும் பிடிச்சமான, எல்லா லேடிஸ்க்கும் பிடிச்சமான ஒரு கலெக்ஷன் பார்க்க போகிறோம். கெஸ் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாம போடுற அப்டேட்ஸ் நீங்கள் தவறாமல் வாட்ச் பண்ணலாம். கெஸ் பண்ணீங்களா என்ன கலெக்ஷன்னு? Chain collection, 1 gram gold பிளேட்டடில் இருக்க செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். எல்லாம் 24 இன்ச்சஸ், 30 இன்ச்சஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ண மாதிரி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு சரடு டைப்பில் பார்க்குறோம். நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நல்ல திக்கு, உங்களுக்கு நல்ல திக்கில் கிடைக்கும். இதோட ப்ரைஸ் 390. இதோட ப்ரைஸ் 390. 24 இன்ச்சஸ் லென்த் உங்களுக்கு 390. நல்ல திக், ஒரு சரடு டைப், ஒரு பாம்பு செயின் சொல்லலாம், ஸ்னேக் செயின் சொல்லுவாங்க. வழ வழ வழன்னு இருக்கும். நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 390. வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ப்ரைஸ் என்கொயரி பண்ணுறீங்க, அதுக்காக ரிப்ளை பண்ண லேட் ஆகும். நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் 390. இதோட ப்ரைஸ் 390. இதோட ப்ரைஸ் 390. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ ட்ரெண்டில் இருக்க ஒரு ரைஸ் பேட்டர்ன் செயின், ஒரு கோதுமை செயின், ஒரு கோதுமை பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. அப்படியே ரைஸ் லிங்க்ல இருக்கும். 24 இன்ச்சஸ் லென்த், நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இதோட ப்ரைஸ் சேம் 390. ஒரு மீடியம் திக்கில் இருக்கும். ரொம்ப மெலிசாவும் இல்லை, ரொம்ப திக்காகவும் இல்லை. இது ஒரு மீடியம் திக்கில் இருக்கும். கனெக்டர் கிடைச்சிடும். நீங்கள் டாலர் வேணாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 390.
இதோட ப்ரைஸ் 390, தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். நம்மக்கிட்ட ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. தமிழ்நாடு free shipping. Next இப்போ எல்லாருக்கும் ஃபேவரட்டான கலெக்ஷன் இப்போ பார்க்க போகிறோம். செகண்ட். நெக்ஸ்ட் ஒரு எல்லாருக்கும் இப்போ ஃபேவரட்டாக இருக்க செயின் தான் பார்க்குறோம். ஒரு box pattern, square pattern chain பார்க்குறோம். 24 இன்ச்சஸோட ப்ரைஸ் 350. 24 இன்ச்சஸோட ப்ரைஸ் 250, சாரி 350. 8 பிடி செயின் 350. 10 பிடியோட செயின் 30 இன்ச்சஸோட செயின் ரேட் 450. நம்மக்கிட்ட 24 இன்ச்சஸும் அவைலபிள், 30 இன்ச்சஸும் அவைலபிள். நம்ம காமிக்கிற இந்த வீடியோவில் ஷோ பண்ணுற எல்லா செயின் மாடலும் ரெண்டு சைஸ்லையும் அவைலபிள் இருக்குது. 24 இன்ச்சஸ் 350, 100 எக்ஸ்ட்ரா ஆகும். 30 இன்ச்சஸ்க்கு 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா ஆகும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இப்போ எல்லாரோட மோஸ்ட் ஃபேவரட்டாக இருக்க செயின் பாக்ஸ் பேட்டர்ன் 30 இன்ச்சஸோட ப்ரைஸ் 450. நான் 24 இன்ச்சஸ் ப்ரைஸ் மட்டும் சொல்கிறேன். 30 இன்ச்சஸ் வேணும்னா ப்ளஸ் 100 எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். 24 இன்ச்சஸோட ப்ரைஸ் 350. நெக்ஸ்ட் ஒரு கோதுமை பேட்டர்ன் பார்க்குறோம். இது ஒரு ட்ரெடிஷ்னலான செயின். இந்த பேட்டர்ன் கண்டிப்பாக எல்லார்கிட்டையும் இருக்கும். சேம் டிசைன் லிங்க்ல கொடுத்துருக்காங்க. சேம் கோதுமை சேம் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஒரே பேட்டர்னில் தான் கண்டினியூ ஆகுது. ஒரு தின் மீடியம் தின்ல இருக்க செயின். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 350. இதோட price 350, Tamil Nadu free shipping. 24 inches length 350. வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு ரைஸ் கோதுமை பேட்டர்னில் பார்த்தோம். சேம் அதே 30 இன்ச்சஸ். இது ஒரு மீடியம் தின்ல இருக்கும். ரொம்ப திக்கில் ரொம்ப தின் இல்லை, மீடியம் திக்கில் கிடைக்கும். இதோட ப்ரைஸ் 390. நம்ம ஆல்ரெடி பார்த்தது 390. நெக்ஸ்ட் ஒரு இப்போ ட்ரெண்டில் இருக்க ஒரு திக்கான செயின், ஒரு லிங்க் செயின் பார்க்குறோம். டபுள் லிங்க்ல கொடுத்துருக்காங்க.
இதோட ப்ரைஸ் 390, 450. இதோட price 450, Tamil Nadu free shipping. 24 inches length price தான் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். 30 இன்ச்சஸ்னால் 550ல் கிடைக்கும் இந்த chain. 24 inches 450, Tamil Nadu free shipping. நீங்கள் டபுள் சைடும் மேட்ச் பண்ணிக்கலாம், டபுள் சைடும் போடலாம். நல்ல திக் இருக்கும். இதோட ப்ரைஸ் 450. வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் 450. நெக்ஸ்ட் ஒரு கோதுமை டைப்லேயே ரெண்டு டிசைன் லிங்க் ஆன மாதிரி பார்க்குறோம். ரெண்டு பேட்டர்ன் வரும். சின்ன சின்ன செயின் லிங்க், சென்டரில் ஒரு கோதுமை பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 390. 24 inches length. இதோட ப்ரைஸ் 390, தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு திக் செயினில் பார்க்குறோம். நீங்கள் இதை டபுள் சைட் வியர் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் ஒரு டிசைன், பேக்கில் ஒரு டிசைன். நீங்கள் டபுள் சைடாக வியர் பண்ணிக்கலாம். 2 in 1 இருக்கும். இதோட ப்ரைஸ் 450. 24 inches length 450. 8 பிடி செயின் 450. கனெக்டர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டாலர் வேணாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு heart and pattern chain. Heart and pattern கொடுத்துருக்காங்க. ஒரு மீடியம் திக்கில் இருக்கும். இதோட ப்ரைஸ் 390. 24 inches long உங்களுக்கு 390. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Minimum quantity only available. 30 இன்ச்சஸ்னால் உங்களுக்கு 490ல் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு சேம் கோதுமை பேட்டர்ன் பார்க்குறோம். இது சின்ன சின்ன கோதுமை பேட்டர்ன், சேம் ஒரே பேட்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக செயின் ஃபுல்லாக ஒரே லிங்க் தான். கனெக்டரோட வந்துடும். நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். 24 இன்ச்சஸ் லாங் உங்களுக்கு 390. 390. 24 இன்ச்சஸ் லென்த் உங்களுக்கு 390. 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் கொடுத்துருக்கோம். கோல்டு மாதிரி இருக்கும். நீங்கள் 6 மந்த் வியர் யூஸ் பண்ணலாம். நல்ல லைஃப் வரும். நெக்ஸ்ட் ஒரு கோதுமை லிங்க்லேயே கொஞ்சம் திக்கானது பார்க்குறோம். பேட்டர்ன் உங்களுக்கு திக்கான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் சேம் 390. நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நம்ம பார்க்குற செயின் எல்லாம் ஃப்ளெக்சிபிளான செயின். இதோட ப்ரைஸ் 390. நெக்ஸ்ட் ஒரு ரொம்ப பட்டையான செயின். நிறைய சில பேர் இதை விரும்புவாங்க. ரொம்ப திக்காக டபுள் செயின் லிங்கான மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு S pattern, 24 inches long. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 550. நல்ல திக் கிடைக்கும். இதோட ப்ரைஸ் 550. தமிழ்நாடு free shipping. நம்மக்கிட்ட ஃப்ரீ ஷிப்பிங் எல்லா ப்ராடக்ட்க்கும் ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் 550. 24 inches length. கனெக்டரும் இருக்குது. நீங்கள் டாலர் வேணாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் டபுள் சைடாகவும் வியர் பண்ணலாம். பேக் சைடில் வேறு செயின் லிங்க் கொடுத்துருக்காங்க, செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டபுள் சைடாக வியர் பண்ணிக்கலாம். 2 in 1 use பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் 550. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.